ஆ பேசுங்க.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். நம் ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் பெருங்கருணையால் இந்த குடமுழுக்கு விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது குரு பீடமும் கருவறை அம்மன் இரண்டிற்குமே ஒட்டுக்காக கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இதில் அதிகமான சக்திகள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு ஆன்மீக குரு குருவருளும் அன்னையின் திருவருளும் பெற அனைத்து செவ்வாடை தொண்டர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
இந்த கோயிலின் சிற்பங்கள் என்ன சிற்ப அம்சங்கள் சொல்லுங்க. என்னென்ன வேண்டுதல் வச்சு நிறைவேறும்?
சிறப்பு அம்சம்.
ஆ சிறப்பு.
ஓம் சக்தி. நம் கோயிலில் அம்மானுடைய திருவடி பதிந்திருக்கிறது. நம்ம ஒரு பௌர்ணமி அன்று கருவறை அம்மன் கண் திறந்து பார்த்தார்கள். இப்பொழுது கட்டி கொண்டு இருக்க கட்டியிருக்கும் குரு பீடத்தில் பதினேழு சித்தர்களை அமர்த்தி கோலாகலமாக கும்பாபிஷேகம் நடைபெற ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் பல அற்புதங்கள். அம்மாவிடம் உடம்பு சரியில்லை என்று வந்தால் மருத்துவம் கொண்ட அம்மா இவங்க உடம்பு சரியில்லை என்று வந்தால் அனைவருக்கும் உடல்நிலையை அம்மா பூர்ணமாக நிவர்த்தி பண்ணி கொடுப்பார்கள். இங்கே சுற்றி இருக்கும் டாக்டர்கள் எல்லாம் ரொம்ப சீரியஸாக இருந்தால் உடனே போய் சொல்லுவாங்க, அங்கே அந்த ஆதிபராசக்தியை போய் வேண்டிட்டு வாங்க, சரியா போய்டுன்னு சொல்லி டாக்டர்ஸே சொல்லி அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு மருத்துவம் குணம் கொண்ட இந்த அம்மா எல்லாருக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் எல்லா சக்திகளும் வந்து இந்த குடமுழுக்கு விழாவில் பெருந்திரளாக கலந்து கொள்ள உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி.
இந்த கோயிலில் வந்து வேண்டுதல் வந்து ஏதாவது திருமண தடங்கள் இது மாதிரி ஏதாவது இருக்குங்களா? வேண்டுதல் வச்சா நிறைவேறுங்களா?
ம்
ஆ, அதை எப்படி சொல்லுங்க?
அதான் அனைத்து இந்த கோயிலில் எந்த காரியங்கள் நீங்க மனதில் உங்களுக்கு கஷ்டம் இருந்து அம்மாவிடன் அம்மா என்று சரணாகதி அடைந்து கேட்டீங்கன்னா அத்தனை பேர்த்திற்கும் அம்மா வந்து பெரும் துணையாக இருந்து அவர்களை காத்தருள்வார்கள். அவர்கள் கேட்பதை அம்மா கொடுப்பார்கள். நீங்கள் எல்லாம் வந்து பார்த்து அதை ருசியுங்கள். ஓம் சக்தி.
பேருங்க?
அருள்மொழி சந்திரமோகன்.